ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி தை கிருத்திகை நம்ம முருகரை வணங்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடிப்படை தையல் வகுப்பு 2. நம்ம இப்போ வந்து பாபின் எப்படி சுற்றுவது, கேஸில் வந்து எப்படி ஃபிட் பண்ணுவது, த்ரெட்டு வந்து எப்படி நம்ம மிஷினில் ஃபிட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் இப்போ போன வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இந்த வீடியோ புரியும். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க எப்படி நம்ம வந்து பாபினில் நூல் சுற்றுதுன்னு பார்க்கலாம். ஊசி நம்ம எடுத்துக்கலாம். அந்த த்ரெட்டையை அந்த கம்பி மாரி இருக்குன்னு பார்த்திங்களா, அது மேலே நம்ம வச்சிடணும். வச்சுட்டு அந்த பாபின் இருக்குது பார்த்திங்களா, கேஸுன்னு சொல்லுவாங்க, பாபின் சொல்லுவாங்க. அந்த பாபின் இருக்குது பார்த்திங்களா, அதில் நம்ம ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சுற்ற பத்து கீழே வரும், அதனால் 2-3 சுற்று நம்ம கையிலே தான் நம்ம ரோல் பண்ணி சுற்றிக்கணும். சுற்றிக்கிட்டு இதுமாரி முன்ன வரணும். நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் தான் நம்மளால் முன்ன வரும்போது தான் சுற்ற முடியும். அது மாதிரிங்க எப்படி சுற்றுறேன்னு இப்படி போயிட்டு போயிட்டு வரணும். கையே இப்படி நல்லா இப்படி ஆட்டணும். அப்போ தான் சைடெல்லாம் போகாமல் நீட்டாக வரும். அப்படி போயிடுச்சுன்னா நம்ம எடுத்து எடுத்து இது மாதிரி விட்டுட்டு விட்டுட்டு நம்ம தைக்கலாம். பாருங்கள் நான் கை எப்படி பண்ணுறேன்னு, அப்படி தான் பண்ணணும். போயிட்டு போயிட்டு இப்படி தான் வரணும். இப்படி இப்படி கை ஆட்டினா தான் கரெக்டாக ஈக்குவலாக எல்லா சைடும் வரும். தைக்கும் போது வந்து அறுந்து அறுந்து வராமல் நல்லா தைக்க முடியும். அவ்வளோதான். நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர சொல்லிட்டு நிறைய சுற்றிட்டேன். இவ்வளோ தேவையில்லை, கொஞ்சமாக சுற்றிக்கிட்டாவே போதும். இதை வந்து நம்ம வந்து துணியை வச்சு தைக்கும் போது தான் நம்ம வந்து சுற்றி நம்ம பயன்படுத்த போகிறோம். எப்படி போடுறேன்னு பாருங்கள். கேஸையும் பாபினையும் தைச்சிக்கிட்டு அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அதை நேராக வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கணும். அங்கே ஒரு சின்னதாக கீழே இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும், அங்கே மாட்டி இப்படி இஸ்துனா சூப்பராக வந்துடும். அப்படியே இஸ்து பாருங்கள், தையல் நீ வருதான்னு நூல். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அந்த ஃபிட் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணணும். எப்படி பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்கள். இந்த நூல் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ எப்படி போடுறேன்னு பாருங்கள். மேல் நூல் எடுத்துகிட்டு வந்து சைடில் அங்கே மாட்டிட்டு அப்படியே நம்ம வந்து மேலே இருக்கிறதுல மாட்டிடக்கூடாது, கீழே மாட்டிட்டு தான் மாட்டுக்கு மேலே வரணும். நல்லா பாருங்கள், பொறுமையாக கூட ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்கள். ஈஸியாக நீங்களும் தைக்கலாம்.
நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டைலர் ஆகிடலாம். நீங்கள் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு சொல்கிறேன். நான் பொறுமையாக தான் சொல்லித்தரேன். பாருங்கள் எப்படி கவுக்குறேன்னு பாருங்கள். நீங்களே அருமையாக நீங்களே தைக்கலாம். யார் ஒரு இதுவும் இல்லாமல் நீங்களே பார்த்து தைக்கலாம். சில நூல் கோக்கலாம். இப்போ நான் எப்படி கேஸ் வந்து ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் பாபின் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ ஃபிட் பண்ணுறோம். எப்படி பண்ணுறேன் பாருங்கள். அந்த நீங்கிட்டு அப்படியே அந்த உள்ளே வந்து ஃபிட் பண்ண போகிறேன். இப்போது அந்த கரெக்டாக அந்த அந்த கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் வந்து அப்படியே கரெக்டாக உக்காரணும். அது மாதிரி உக்காரணும். உக்காந்துட்டு இப்போ வந்து அந்த ஃபிட்டு ஆகலை, அப்போ எடுத்துடணும். எடுத்துட்டு ஃபிட்டானால் ஒரு டப்புன்னு ஒரு சத்தம் வந்து டைட்டாக உட்காரும். அப்போ தான் நம்ம கரெக்டாக போட்டோன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்போ நீக்கிட்டு இன்னொரு வாட்டி போட்டு ஒரு ஃப்ரெஷ். இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களை நினைக்கிறேன். தெரியலன்னா ஒரு வாட்டி பண்ணி கூட பாருங்கள். பட்டுன்னு அப்படியே உட்காந்துச்சு பாருங்க. இப்போ தான் கரெக்டாக உட்காந்துருக்கு. இப்போ தான் நமக்கு எடுத்தால் நூல் வரும். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுனாலோ இல்லை ஃபிட்டாக கரெக்டாக பண்ணலைனாவோ அப்படி தான் வரும். நீங்கள் வந்து அந்த கட்டை விரலை வச்சு கொஞ்சம் பண்ணிங்கன்னா ஒரு டப்புன்னு ஒரு சத்தம் கேட்கும். இப்போ கீழே இருந்து எடுத்து எடுத்து நூல் எடுத்தாச்சு. இப்படி ஃபிட் பண்ணிக்கப்போ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 வாட்டி போடும்போது அதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறமாட்டி நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணணும் அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். அப்புறமாட்டிக்கு 2 நூலையும் மின் எடுத்துட்டு மின்னை வச்சு நம்ம எப்போவுமே தைக்கக்கூடாது. துணி கிளாத்தில் நம்ம தைக்கும் போது மின் வச்சு பின்னால் தான் ரெண்டுத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம தைக்கும் போது தான் கரெக்டாக வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அட்டையில் வந்து நான் நேற்று சொன்னேன் இல்லைங்களா, மார்க் பண்ணி வச்சுக்கோங்கன்னு, அது மாதிரி நான் மார்க் பண்ணி வச்சிட்ருக்கேன். லைட்டாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா டார்க்காக போட்டால் அந்த பின்னல் குத்து வைக்கிறது தெரியாது உங்களுக்கு, தெரியும்னு சொல்லிட்டு லைட்டாக போட்டுக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் பென்னல் போட்டிருக்கேன். மிச்சம்லாம் லைட்டாக போட்டுருக்கேன். நீங்கள் வந்து தனித்தனி அட்டையில் போடுங்க. ஒரு 4-5 அட்டையை நீங்கள் அது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பழக பழக தான் நம்மளுக்கு அந்த நீட்டை வரும். உங்களுக்கு நான் வரும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் தனித்தனியாக அட்டையில் போட்டு வச்சிங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அட்டையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறமாட்டுக்கு நம்ம துணி கிளாத்தில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து அட்டையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
நூல் கேஸு எல்லாத்தையும் நம்ம எடுத்துடணும். மொக்க ஊசி போட்டுக்கணும். ஏன்னா நூல் போட்டு நம்ம தைக்கக்கூடாது, அட்டையில் நம்ம எடுத்து வச்சிடணும். நம்ம துணி கிளாத் தைக்கும் போது போடலாம். எப்படி போட்டோமோ அதை நம்ம நான் இன்னொரு வீடியோவிலையும் நான் சொல்கிறேன், போடலாம் அப்படியே அடுத்த வீடியோவில் தையல் பயிற்சி 3இல். இப்போ பாருங்கள், நான் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். மொக்க ஊசி தான் போடணும், நூல் போடக்கூடாது, கேஸ் பாபின் போடக்கூடாது, எடுத்துடணும். பாருங்கள், அழகாக நீங்கள் பொறுமையாக பிக்னஸாக இருந்தால் நீங்கள் பொறுமையாக கூட அடிங்க. ஆனால் அந்த கோடு நான் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இல்லை நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கோடு நேராக வரணும். ஏன்னா நீங்கள் இதை வந்து நேராக அடிக்க பழகிட்டால் தான் நம்ம ப்ளவுஸ், துணி, சுடி எது தைச்சாலும் சரி அந்த நேர் தையல் வரும். அதனால் நேராக அடிக்க பழகிக்குங்க. இப்போ நம்ம புடவை உடைக்கிறது, புடவை ஓரம் அடிக்கிறது, இல்லை லுங்கி மூட்டை அடிக்கிறது எல்லாமே நம்ம வந்து இந்தமாரி நேர் தையல் தான் வரணும். அதனால் நீங்கள் இதை நல்லா பிக்னஸ்க்கு நல்லா பழகிக்குங்க. பழகிட்டால் ரொம்ப எளிய முறையில் நீங்களே தைக்கலாம். பார்த்தீங்களா, நீங்களே எவ்வளோ அழகாக வந்திருக்கு. அதேமாரி உங்களுக்கும் வரும், நீங்களும் அதுமாரி பழகுங்க. ஆனால் கீழே வந்து கேஸ் மட்டும் போடாதீங்க, மேலே நூல் போடாதீங்க, இப்படி பழகுங்க. அந்த குத்து தையல் வீது பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சூப்பராக இருந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பழகுங்க. இப்போ வந்து ஆனால் நான் வந்து எல்லாம் ஒரே அட்டையில் வரைஞ்சி நீங்கள் அதுமாதிரி வரையாதீங்க, தனித்தனியாக வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த பா உள்ளடக்கி உள்ளடக்கி நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன். அது எப்படி நான் நிறுத்தி நிறுத்தி அடிக்கிறேன்னு அது கொஞ்சம் உன்னிப்பாக கொஞ்சம் கவனிங்க. அந்த டர்னிங் வரும்போது, அந்த மூளை வரும்போது அங்கே ஊசி வந்து குத்துனாப்பில் நிறுத்தணும், அப்படியே திருப்பக்கூடாது. அங்கே ஊசி குத்திடணும். குத்திட்டு இதேமாரி தான் நம்ம ப்ளவுஸு தைக்கும் போது நம்ம தைக்க போகிறோம். அதனால் நல்லா கவனிங்க, இதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சூப்பராக தைக்க முடியும். வாங்க பார்க்கலாம். அந்த ட்ரன்னிங்கில் நீங்கள் வந்து அந்த நிறுத்திட்டு நம்ம தைக்கும் போது தான் சூப்பராக வரும். நம்ம தைச்சி முடிச்சுட்டு பார்ப்போம், உங்களுக்கு எப்படி தெரியும். அந்த மூலையில் மூலையை நிறுத்தி நிறுத்தி தைச்சா பக்காவாக வரும். நல்லா உன்னிப்பாக பாருங்கள். உங்களுக்கு தெரியலனா இன்னொரு மாதிரி ஓட்டி கூட பாருங்கள்.
ஒன்றும் தப்பில்லை. ஒரு அட்டை வச்சுட்டு வரலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். மறுபடியும் கோடு போட்ட நோட்டில், கோடு போட்ட பேப்பரில் கூட அந்த பேப்பர் கோடு இருக்குது பற்றி அந்த மேலே அடித்து கூட நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு அதுவும் ஓகே தான். அது பண்ணிவிட்டு ஆனால் இந்தமாரி வட்ட ஷேப்பில், இந்தமாரி பா ஷேப்லலாம் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் நல்லா அந்த வளைவு எப்படி வளைக்கணும், அப்படி வளைக்கணும், ப்ளவுஸ் எப்படி வளைக்கணும் அப்படின்னு ஒரு இது வரும் உங்களுக்கு. அடித்து முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து அந்த ஊசி குத்தாமல் நம்ம திருப்பினோன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து வளைவு மாரி வந்துடும். அதனால நம்ம நிறுத்தி நிறுத்தி செஞ்சால் அந்த பாசே போகிறோம். இப்போ நம்ம அந்த வட்டம் வரையலாம். நீங்கள் பொறுமையாகவே அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆனால் ரொம்ப சூப்பராக கற்றுக்கலாம். நம்ம பொறுமையாக அடித்து கற்றுக்க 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 தான் நம்மளுக்கு வேகமாக வரும். அந்த வளைவு வரும்போது நம்ம வட்டத்தில் வரலன்னா அந்த இடத்துல நிறுத்திடுங்க. நிறுத்தி ஊசி கொடுத்துட்டு திருப்புங்க. எப்போவுமே எந்த இடத்துல திரும்பும் போதும் அந்த நேரத்தில் ஊசி கொடுத்துட்டு தான் நம்ம குத்தி வச்சுட்டு தான் நம்ம திரும்பணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரவுண்டோ வட்டம் எந்த ஒரு ஷேப்பாக இருந்தாலும் நம்மளுக்கு அப்போ தான் கரெக்டாக வரும். அதை மட்டும் நீங்கள் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி நான் அந்த அட்டையை ரோல் பண்ணி எப்படி திருப்பி திருப்பி எப்படி அடிக்கிறேன்னு அதை நல்லா உத்து பாருங்கள். நீங்கள் வந்து தனித்தனி அட்டையில் வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்களா, ரவுண்ட் ஷேப். ஃபஸ்ட்டு கோண மணியாக போயிட்டு தான் வரும். அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. 2-3 அட்டை வந்துச்சுன்னா எல்லாம் ஓகேவாகிடும். இதே மாதிரி தான் நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக இந்த ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கா நம்ம அடிப்படை தையல் 3ஆம் வகுப்பில் நம்ம வந்து துணி கிளாத்தில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நம்ம துணி கிளாத்தை வெட்டி நம்ம அழகாக தைக்க போகிறோம். அதனால் நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக அந்த அட்டையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நூல் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லித்தரேன். நான் இப்போ கேஸ் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம துணி கிளாத்தை தான் நம்ம தையல் அடிக்க முடியும். இப்போ இந்த நீர் தையல் அடிக்க நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கினா தான் இப்போ நம்ம வந்து நம்ம துணியில் கச்சி பட்டிக்கை தமிழ் தைக்க முடியும். நன்றி.